ஹே ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வந்து GS டே டுவெண்ட்டி த்ரீ அதில் இருக்கக்கூடிய முப்பது கேள்விகள் வந்து நம்ம பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி, தென்னாட் காந்தியடிகள் தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று யாரை அழைத்தார்? இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ஸோ தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று யாரை அழைத்தார் அப்படின்னா, சரி, டைரெக்டாக இதற்கான ஆன்சர் வந்து நம்ம பார்த்துடலாம். தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று அஞ்சலை அம்மாள் அவர்களை மகாத்மா காந்தி அவர்கள் அழைத்திருப்பார். கடலூர் அஞ்சலை அம்மாள் அவர்களை தான் தென்னாட்டின் ஜான்சி ராணி அப்படின்னு காந்தியடிகள் வந்து அழைக்கிறார். பர்டிகுலராக அதாவது விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டு பெண்களின் பங்கு அப்படின்னு நம்ம வந்து நிறைய படிக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியமாக சில பேர் பற்றி படிப்போம். அதில் கடலூர் அஞ்சலை அம்மாள் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். காந்தியடிகள் ஒரு முறை கடலூர் வந்திருந்த போது கடலூரில் காந்தியடிகளை சந்திக்கிறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க. அப்போ வந்து இவங்க பர்தா அணிஞ்சிட்டு போய் காந்தியடிகளை குதிரையில் ஏற்றி சென்றதாக சொல்லுவாங்க. அதனால இவங்களை வந்து தென்னாட்டின் ஜான்சி ராணி அப்படின்னு அழைக்கிறதாகவும் சொல்லுவாங்க. அதுபோல் வந்து கடலூர் அஞ்சலை அம்மாள் அவர்கள் வந்து ஜெயிலில் இருக்கும்போது கடலூர் அஞ்சலை அம்மாள் அவர்களின் மகள், ஒன்பது வயது மகள் அம்மா கண்ணு அப்படின்னு அம்மா கண்ணு அப்படிங்கிற ஒன்பது வயது பெண்ணை வந்து பெண் குழந்தையை வந்து மகாத்மா காந்தி சந்திக்கிறார். இவங்க ஜெயிலில் இருக்கிறதுனால, கடலூர் அஞ்சலை அம்மாள் ஜெயிலில் இருக்கிறதுனால அம்மா கண்ணுங்கிற ஒன்பது வயது பெண் குழந்தையை தன்னோட அழைச்சிட்டு போய் லீலாவதி அப்படின்னு பேர் வச்சு காந் மகாத்மா காந்தி அவர்கள் அவருடைய ஆசிரமத்தில் வளர்த்ததாகவும் ஒரு பாயிண்ட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இது இதெல்லாம் இவங்க சார்ந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். கடலூர் அஞ்சலை அம்மாள் சார்ந்து மிகவும் முக்கியமான பாயிண்ட்ஸு. ஸோ இது இல்லாமல் நம்ம வந்து ஒரு சில முக்கியமான பெண்கள் பற்றி படிப்போம். இன்றைக்கி அவங்கள பற்றின கேள்விகளும் இருக்குது. ரொம்ப முக்கியமாக நம்ம வந்து டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி, ஒரு ரெண்டு மூணு பேர் தான் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நீங்கள் இன்றைக்கி பார்த்தாவே அவங்கள பற்றியெல்லாம் படிப்போம். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள். அதுபோல் ரெண்டாவது வந்து வீர தமிழன்னை அப்படின்னு அறியப்பட்ட எஸ் தர்மாம்பாள் அவர்கள். வீர தமிழன்னை அப்படின்னு அறியப்பட்ட எஸ் தர்மாம்பாள் எஸ் தர்மாம்பாள் அவங்க இவங்க தான் பெரியாருக்கு வந்து, அதாவது ஈவே ராமசாமி அவர்களுக்கு வந்து பெரியாருங்கிற பட்டமும் ஏழுசை மன்னன் அப்படிங்கிற பட்டமும் கொடுப்பாங்க. தமிழுக்காக போராடுவாங்க. பர்டிகுலராக இலவு வாரம் அப்படின்னு ஒரு போராட்டம் நடத்தியிருப்பாங்க. அதனால் இவங்களை வந்து வீர தமிழன்னை அந்த மாதிரிலாம் நம்ம சொல்லுவோம். அதுபோல் வந்து மூவலூர் ராமாமிர்தம் அம்மாள் அப்படின்னு நம்ம படிப்போம். மூவலூர் ராமாமிர்தம் அம்மாள். இந்த மூவலூர் ராமாமிர்தம் அம்மாள் இவங்களோட பேரில் நம்ம வந்து இன்றைக்கும் வந்து ஸ்கீம் வந்து வச்சுருக்கோம். மேரேஜ் அசிஸ்டன்ஸாக இருந்த அந்த ஸ்கீம், அதாவது திருமண உதவி திட்டமாக இருந்தது, அது வந்து பள்ளிக்கூடத்துக்கான அந்த உதவி திட்டமாக மாறினது. இந்த ஸ்டோரியெல்லாம் படிப்போம். அப்படியே ரிலேட் பண்ணி ரிலேட் பண்ணி படிச்சுக்கணும். தம் தமிழ்நாட்டிலிருந்து பெண்கள் எப்படி வந்து விடுதலை போராட்டத்திற்கு என்னென்ன பண்ணியிருக்காங்க என்னங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் ரிவைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தமிழ்நாடு சார்ந்த சிலபஸ் வந்து ரொம்ப அதிகமாக வந்து தமிழ்நாட்டோட இம்பார்ட்டன்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறதுனால தமிழ்நாடு சார்ந்த கேள்விகள் வந்து நிறைய கேட்குறாங்க. அதனால் அது மாதிரி வந்து ரிலேட் பண்ணி படித்து வச்சுக்கோங்க. கவனம், ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து படிங்க. சரி, ஓகே டன். அடுத்து அறிஞர் அண்ணா தொடங்கிய திராவிட நாடு என்ற பத்திரிகை வெளியிடப்பட்ட பருவம். இப்போ பொதுவாக எந்த ஒரு பத்திரிக்கை அப்படின்ட்டுனாலும் அதில் வந்து மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர் வந்து என்னவாக இருக்கும் அப்படின்ட்டுனா, இப்போது பிரிட்டிஷை எதிர்த்து நம்ம வந்து கருத்துக்கள் பரப்புகிறோம், அல்லது வந்து அது வேறு ஏதாவது இப்போ ஒரு ஆட்சியாளர்கள் இருக்காங்கன்னா ஆட்சியாளர்கள் எதிராக என்ன செய்கிறாங்க, என்ன நல்லது நடக்குது, என்ன கெட்டது நடக்குதுன்னு பத்திரிகையில் பேச போகிறாங்க. அதில் அது அந்த பத்திரிகை மாதம் மாதம் வந்ததா, வார வாரமாக, இல்லை எப்படி என்ன ஆண்டு என்ன இடைவேளையில் அந்த பத்திரிகை வந்து வெளியிடப்பட்டது அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான கேள்வி. ஸோ அதுதான் இங்கே வந்து நம்ம கேட்டிருக்கோம். பர்டிகுலராக பார்த்தோம்னா திராவிட நாடு அப்படிங்கிறது வந்து ஒரு வார இதழ். திராவிட நாடு அப்படிங்கிறது ஒரு வார இதழ், வீக்லி. இதில் நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. இதில் ரொம்ப ரொம்ப பர்டிகுலராக இந்த திராவிட நாடு அப்படிங்கிற இந்த இதழை தொடங்கியவரே அறிஞர் அண்ணாதுரை அவர்கள் தான். தொடங்கியவரே வந்து அறிஞர் அண்ணாதுரை, தொடங்கியவரும் அவர் தான். அதுபோல் இதன் ஆசிரியராகவும் ஆசிரியர் இவரே தான் அதில் என்ன எழுதணும் எழுத வேண்டாம்னு சொல்லி இதில் ஆசிரியராக பணியாற்றியவரும் அறிஞர் அண்ணா தான். எந்த ஆண்டு இந்த வார இதழ் வந்து தொடங்கப்பட்டது அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. எந்த ஆண்டு இந்த வார இதழ் வந்து தொடங்கப்பட்டது அப்படின்ட்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் அறிஞர் அண்ணாதுரை அவர்களால் வந்து தொடங்கி இந்த இதழ் வந்து நடத்தப்படுது. இந்த இதழோட ஒரு ஹிஸ்ட்ரியாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டுனா, இதில் தான் அறிஞர் அண்ணா என்ன பண்ணுவார் அப்படின்னா, திராவிட மாயை அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கட்டுரை ஒன்று எழுதுவார். அதுக்காக அவர் வந்து சிறைப்படுத்தப்படுவார். ஸோ அது மாதிரி வந்து ஒரு ஒரு இது இருக்கும். திராவிட மாயைன்னு சொல்லிட்டோன்னா ஆரிய மாயை இல்லையா? சரி, ஓகே டன். ஆரிய மாயை அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுரை ஒன்று எழுதியிருப்பார் அறிஞர் அண்ணா. வந்து ஆரிய மாயை அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதுகிறார். இந்த ஆரிய மாயை அப்படிங்கிற கட்டுரையில் வந்து அவர் எழுதின கருத்துக்காக ஆறு மாத காலம் சிறை தண்டனை கொடுத்துருப்பாங்க. இந்த திரா ஆரிய மாரை மாயைங்கிற கருத்து வந்து திராவிட நாடுங்கிற பத்திரிகையில் தான் எழுதியிருப்பார். இந்த ஆண்டு ரொம்ப ரொம்ப முக்கியம், ஞாபகத்தில் வச்சுக்கணும். இது வார வாரம் வந்த இதழ். இதோட தொடர்புபடுத்தப்படக்கூடிய நபர் யார் அப்படின்ட்டுனா அறிஞர் அண்ணா அவர்கள். ஸோ இதெல்லாம் தான் இந்த பாயிண்டில் ரொம்ப ரொம்ப முக்கியம். கேள்வி என்ன கேட்டிருந்தோம்? அறிஞர் அண்ணா தொடங்கிய திராவிட நாடு என்ற பத்திரிகை வெளியிடப்பட்ட பருவம் எது அப்படின்னா வார இதழ். தொடங்கியவரும் அவர் தான், ஆசிரியரும் அவர் தான். இதில் தான் ஆரிய மாயைன்னு ஒரு கட்டுரை எழுதுறாரு. அதற்காக இவர் ஆறு மாத காலம் சிறைப்படுத்தப்பட்டார். அதுபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் இந்த பத்திரிகை வந்து தொடங்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் இந்த பத்திரிகை வந்து நிறுத்தப்பட்டிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் நிறுத்தப்படுது. பிறகு வந்து இதை காஞ்சின்னு சொல்லி ஒரு இதழை வந்து அறிஞர் அண்ணா நடத்திட்டு இருப்பார், காஞ்சி அப்படின்ட்டு. அது இப்போதைக்கு இதில் நம்ம ரெண்டு பாயிண்ட் தெரிஞ்சு வச்சுக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு தொடங்கப்படுது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் நிறுத்தப்பட்டுருச்சு. அவ்வளோதான். அறுபத்தி நாற்பத்தி ரெண்டு அறுபத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டுன்னு வச்சிட்டிங்கன்னா கூட ஒரு ஒரு இருபது வருஷம், அந்தாண்ட ஒரு வருஷம் இருபத்தொரு வருஷம் அந்த பத்திரிகையை வந்து நடத்தியிருக்காங்க. அடுத்து நீதி கட்சி சார்ந்த பெண் மேயரான பெண் இல்லை, நீதி கட்சி சார்ந்த சென்னை நீதி கட்சி சார்ந்த சென்னை மேயரான பி பாசுதேவ் நடத்திய பாலபாரதி, இது ரொம்ப முக்கியம். பாலபாரதி என்ற இதழின் ஆசிரியராக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னா இந்த பாலபாரதி என்ற இதழின் ஆசிரியர் வந்து அறிஞர் அண்ணா அவர்கள். பாலபாரதி என்ற இதழின் ஆசிரியர் வந்து அறிஞர் அண்ணா. எந்த ஆண்டு நியமிக்கப்பட்டிருந்தாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. இப்போ தான் ஒரு கேள்வி ஒன்று பார்த்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் அறிஞர் அண்ணா ஒரு பத்திரிகை தொடங்குறாரு. அந்த பத்திரிகையோட பேர் தான் என்ன சொல்லியிருந்தாங்க, திராவிட நாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் அறிஞர் அண்ணா வந்து ஒரு பத்திரிகையில் வந்து ஆசிரியராக வேலை செய்கிறாரு. அதுதான் என்ன அப்படின்ட்டுனா பாலபாரதி. இந்த பாலபாரதிங்கிறது யார் தொடங்குனாங்க? சென்னை மேயர் திரு பி பாசுதேவ் அவர்கள் வந்து தொடங்குறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் அறிஞர் அண்ணா வந்து ஆசிரியராக பாலபாரதி இதழில் வேலை செய்கிறார். சரி, ஓகே டன். ப்ராப்பராக ஞாபகம் வச்சுக்கணும். இதில் உள்ள எக்ஸ்ட்ரா ஃபேக்ட்ஸை நல்லா படித்து வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு துறையூரில் நடைபெற்ற சுயமரியாதை மாநாட்டின் தலைவர் யார்? இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ரொம்ப ரொம்ப குரூஷியலான மிகவும் முக்கியமான ஒரு டைமு. ஏன்னா இந்த டைமில் தான் முதல் முறையாக வந்து இந்தி எதிர்ப்பு போராட்டம் வந்து தொடங்குது. இந்தி எதிர்ப்பு போராட்டம் வந்து தொடங்குது. ராஜாஜி அவர்கள் வந்து இந்தி கட்டாயம் அப்படிங்கிறாரு. இந்தி எதிர்ப்பு போராட்டம் வந்து சிவியராக ஸ்டார்ட் ஆகிற ஒரு டைம். இந்த டைமில் துறையூரில் நடைபெற்ற அந்த சுயமரியாதை மாநாட்டின் தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னா அறிஞர் அண்ணா அவர்கள். அறிஞர் அண்ணா அறிஞர் அண்ணா பற்றி ரெண்டு மூணு கேள்வி படிச்சிட்டோம். இதில் நீங்கள் ரெண்டு விஷயம் கமெண்ட் பண்ணலாம். அறிஞர் அண்ணா பிறந்த தேதி மற்றும் வருடம், அதுபோல் அறிஞர் அண்ணா மறைந்தது மிக அதிகமான ஒரு கூட்டம், உலக சாதனை, கின்னஸ் சாதனை எல்லாம் பண்ணுற அளவுக்கு கூட்டம் வந்ததாக நம்ம வந்து படிப்போம். பிறந்தது எப்போது, அறிஞர் அண்ணா மறைந்தது எப்போது, அது அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதில் அது அது கூட ரிலேட் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் பாலபாரதி இதழின் ஆசிரியராக வரும்போது அவருக்கு என்ன வயசு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் இவரே வந்து ஒரு ஒரு வார இதழ் தொடங்கும் போது என்ன வயசு, அது மாதிரி ரிலேட் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா மறக்காது. அந்த வயசு கேள்வி கேட்கலனா கூட வயசை பார்த்து வச்சுக்கும் போது நமக்கு வந்து மறக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மியாக இருக்கும். சரி, ஓகே டன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மயிலாடுதுறையில் இசை வேளாளர் மாநாட்டை நடத்தியவர் வந்து மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அவர்கள். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார்.
ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மயிலாடுதுறையில் இசை வேளாளர் மாநாட்டை நடத்தியவர் வந்து மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். இப்போ தான் சொல்லியிருந்தோம், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி, அதுபோல் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார், அதுபோல் வந்து தர்மாம்பாள், இவங்களை வந்து நீங்கள் திரும்ப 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 படிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அடுத்த கேள்வி பாருங்கள், வீர தமிழன்னை என்று புகழப்பட்டவர் யார்? வீர தமிழன்னை என்று புகழப்பட்டவர் வந்து டாக்டர் தர்மாம்பாள். அதாவது தமிழ் பள்ளிக்கூடத்தில் தமிழ் நடத்தக்கூடிய ஆசிரியர்களுக்கு குறைவான ஊதியம், சம்பளம் அப்படின்னு ஒரு இது இருக்கும். அதனால் இலவு வாரம் அப்படின்னு ஒரு போராட்டம் ஒன்று நடத்துவாங்க. அந்த போராட்டத்தின் விளைவாக அப்போதைய கல்வி அமைச்சராக இருந்த அவினாசிலிங்கம் அவர்கள் வந்து அதை வந்து சரி செய்து அனு கொடுப்பார். அதனாலேயே அவங்கள வந்து வீர தமிழன்னை அது மாதிரியானதெல்லாம் சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியமாக வீர தமிழன்னை தர்மாம்பாள் அவர்கள் தான் வந்து பெரியாருங்கிற பட்டம் கொடுக்குறாங்க. அதுபோல் ஏழுசை மன்னன் அப்படிங்கிற பட்டம் கொடுக்குறாங்க. பெரியாருங்கிற பட்டம் யாருக்கு கொடுத்தாங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். ஏழுசை மன்னன் அப்படிங்கிற பட்டம் வந்து யாருக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிறது வேணால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ வீர தமிழன்னை டாக்டர் தர்மாம்பாள். நம்ம ஏற்கனவே ஒரு முறை இதை பற்றி பேசியிருந்தோம். அதை கமெண்ட் பண்ண சொல்லியும் கேட்டிருந்தோம், நீங்களும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதாவது விதவை மறுமண திட்டம், அதுபோல் விதவை மகள் விதவை மகள் திருமண திட்டம், விதவை மகள் திருமணம் இல்லையா, விதவை மகள் திருமண திட்டம், அதுபோல் வந்து ஆதரவற்ற பெண்கள் திட்டம், ஆதரவற்ற ஆதரவற்ற பெண்களுக்கான திட்டம், இதுபோல் வந்து நம்ம கலப்பு திருமண திட்டம், தையல் இயந்திரம் வழங்கும் திட்டம், இந்த மாதிரியான திட்டங்கள்லாம் நம்ம வந்து அறிவிச்சிருக்கோம். இந்த திட்டங்களுக்கெல்லாம் இந்த விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்ட தமிழ்நாட்டின் மிக முக்கியமான மிகவும் ஆளுமையான பெண்களின் பெயரை வச்சுருக்கோம். ஸோ அப்போ அந்த பேர், அந்த ஆண்டு, இதை வந்து நீங்கள் ஞாபகம் இருந்ததுன்னா கரெக்டாக நம்ம என்ன கேள்வி கேட்குறோன்னு உங்களுக்கு புரிஞ்சதுன்னா அதை செக் பண்ணி ப்ராப்பராக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே இந்த கேள்வி கேட்டிருந்தோம், அதுவும் நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் பேரில் என்ன திட்டம், டாக்டர் தர்மாம்பாள் தர்மாம்பாள் பேரில், மூவலூர் ராமாமிர்தம் அம்மாள் பேரில், மணியம்மை அவர்களின் பேரில், அன்னை தெரசா அவர்களின் பேர்லலாம் என்னென்ன திட்டம் கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத அப்படியே அந்த நாலு திட்டத்தையும் நீங்கள் வந்து படித்து அதோட ஆண்டோடு சேர்த்து கமெண்ட் பண்ணி வைங்க, ரிவிஷன் பண்ணிக்கலாம். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு பூனாவில் அனைத்திந்திய பெண்கள் மாநாட்டை நடத்தியவர் யார்? அனைத்திந்திய பெண்கள் மாநாட்டை நடத்தியவர் வந்து டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் அவர்கள். டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் தான் வந்து அனைத்திந்திய பெண்கள் மாநாட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு நடத்துகிறாங்க. சரி, ஓகே டன். அடுத்து ராஜகம்பீர சதுர்வேதி மங்கலத்தை உருவாக்கியவர் யார்? ராஜகம்பீர சதுர்வேதி மங்கலத்தை உருவாக்கியவர் வந்து முதலாம் ஜடவர்ம குலசேகர பாண்டியன். குலசேகர பாண்டியனோட ஜடவர்ம குலசேகர பாண்டியன் அவரோட ஆட்சி காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு அதுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி பதினேழு வரைக்கும். சதுர்வேதி மங்கலம் அப்படின்னா இந்த சதுர்வேதி மங்கலம் அப்படிங்கிறது பிராமணர்களுக்கு அவங்க வந்து அங்கிருந்து படிக்கிறதுக்காக, வேதங்களை வந்து ச ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக, அது மாதிரி வந்து அவங்க அங்கேருந்து அந்த அந்த நிலத்திலிருந்து தங்கி படிக்கிறதுக்காகவும் வேதங்களை ஆராய்ச்சி பண்ணுறதுக்காகவும் மன்னர்களாக இல மன்னர்களால் இலவசமாக கொடுக்கப்பட்ட அந்த இடம் தான் சதுர்வேதி மங்கலம். அந்த ச ராஜகம்பீர சதுர்வேதி மங்கலம் உருவாக்கியவர் வந்து முதலாம் ஜடவர்ம குலசேகர பாண்டியன். திருமந்திரம் ஓலை நாயகம் என்ற அதிகாரி யார் ஆட்சியில் இருந்தார்? பர்டிகுலராக சோழர் ஆட்சி காலத்தில் வந்து ஓலை வந்து பாதுகாக்கிறது, அதில் எழுதி வைக்கிறது, மன்னரின் ஆட்சி, மன்னர் என்ன கொடுக்குறாரு அப்படிங்கிற அந்த ஆணையை பற்றி எழுதுறது, இது மாதிரியான அந்த பழக்கம் வந்து மிகவும் அதிகமாக இருந்ததாக நீங்கள் சோழர்களோட ஆட்சி காலத்தில் வந்து படிக்கலாம். அதனால் திருமந்திரம் ஓலை நாயகம் என்ற அதிகாரி யார் ஆட்சி காலத்தில் இருந்தார் அப்படின்னா அதற்கான பதில் வந்து சோழர்கள் ஆட்சி காலம். சோழர்களோட ஆட்சி காலத்தில் தான் திருமந்திரம் ஓலை நாயகம் என்ற அதிகாரி இருந்தார். அதுபோல் மலபார் கருமிளகு கொண்டு எந்த எகிப்து மன்னனின் உடல் பதப்படுத்தப்பட்டது அப்படின்னா இது ஒரு டைரக்ட் கொஸ்டின், நேரடியாக படித்து வச்சுக்கணும். இதுக்கான ஆன்சர் வந்து இரண்டாம் ராம்சஸ், ரமேசஸ் ராமேசஸ் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இரண்டாம் ராம்சஸ் மலபார் கருமிளகு கொண்டு அவரோட உடல் பதப்படுத்தப்பட்டிருக்கு. விஜயநகர ஆட்சியை நிறுவிய ஹரிஹரர் மற்றும் புக்கருக்கு உதவி செய்தவர் யார்? ஒரு துறவி உதவி செய்ததாக நம்ம வந்து படிப்போம். விஜயநகர் கிங்டம் வந்து விஜயநகர அரசு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறில் நிறுவப்படுது. இறுதியாக தலைக்கோட்டை போரில் தோல்வியை தழுவி ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி அஞ்சோடு வந்து முடிவு பெறுது. ஸோ அப்போ ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறில் விஜயநகர ஆட்சியை நிறுவுவதற்கு உதவி செய்த அந்த துறவி யார் அப்படின்னா அந்த துறவியோட பேர் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம், யோசிச்சு பாருங்கள், மிக முக்கியம். துறவியோட பேர் வந்து துறவி வித்யாரண்யர். யார் ரெண்டு பேருங்கிறது இங்கே கொடுத்துட்டோம், ஹரிஹரர் மற்றும் ஹரிஹரர் மற்றும் புக்கர். இவங்க ரெண்டு பேருக்கும் தான் இந்த ஆட்சி அப்படி நிறுவறதுக்கான இந்த உதவி வந்து கிடைக்குது. ஆண்டு மிக மிக முக்கியம், ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறில் நிறுவப்படுது. இதில் இன்னும் ரெண்டு கொஸ்டின் நீங்கள் கமெண்ட் கூட பண்ணலாம். அதாவது என்னென்னா, பாமினி கிங்டம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டுச்சு? இன்னும் நம்ம படிக்கும் போதே விஜயநகரன் பாமினி கிங்டம் அப்படின்னு தான் நோட்ஸில் படிச்சுக்கிட்டே இருப்போம். ஸோ அந்த பாமினி கிங்டம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டுச்சு? தலைக்கோட்டை போரில் ஒரு பக்கம் வந்து நம்ம சொல்லிட்டோம் இந்த விஜயநகர விஜயநகர அரசர்கள் விஜயநகர அரசர்கள் வந்து தலைக்கோட்டை போரில் ஒரு சைடு இருக்காங்க. இன்னொரு சைடு இருந்தது யார்? அதாவது தலைக்கோட்டை போரில் விஜயநகர அரசை எதிர்த்து போரிட்டவங்க போரிட்ட அரசர்கள் யார்? அதையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ that வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா படித்து வச்சுக்கலாம். விஜயநகர ஆட்சியை நிறுவ ஹரிஹரர் மற்றும் புக்கருக்கு உதவி செய்தவர் அப்படின்னா துறவி வித்யாரண்யர். அடுத்து பாராளுமன்றத்தில் கேள்வி நேரம் எப்போது தொடங்குகிறது? கேள்வி நேரம் வந்து பதினோரு மணியிலிருந்து பன்னெண்டு மணி. பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் பதினோரு மணிக்கு தான் பாராளுமன்றம் கூடுது. பதினோரு மணியிலிருந்து ஒரு மணி வரை கேள்வி நேரம். பதினோரு மணியிலிருந்து ஒரு மணி வரை கேள்வி நேரம். இதை நம்ம பிரிச்சிடறோம். எப்படி? பதினோரு மணியிலிருந்து பன்னெண்டு மணி வரை கேள்வி நேரம்னும், கரெக்டாக பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணி நேரம் வந்து ஜீரோ அவர் அப்படின்னும், பின்ன பிறகு வந்து விடுதலைக்கு பிறகு நம்ம வந்து இந்த ஜீரோ அவர் பூஜ்ய நேரம் அப்படிங்கிற கான்செப்டை உருவாக்கிட்டதுனால, இந்த பூஜ்ய நேரம் வந்துட்டதுனால இப்போது பாராளுமன்றத்தோட அந்த கேள்வி நேரம் வந்து பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரையில இருக்குது. ஸோ அப்போ பதினோரு டு பன்னெண்டு, பன்னெண்டு டு ஒரு மணி அப்படிங்கிறது பூஜ்ய நேரம். இந்த பதினொன்று டு ஒன் ஒரு அந்த ஒரு மணி நேரத்தில் பன்னெண்டு வரைக்கும் இருக்க ஒரு மணி நேரத்தில் கேள்விகளை முன்கூட்டியே சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் கேள்வி கேட்பாங்க. இந்த பன்னெண்டு டு ஒன்று அப்படிங்கிற பூஜ்ய நேரத்தில் கேள்விகளை முன்கூட்டியே சொல்லாமல் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனைகளை பற்றி பேசுவாங்க. இதுதான் வந்து நம்ம பூஜ்ய நேரம் ஜீரோ அவர் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் திரும்ப ரெண்டு மணிலேருந்து ஆறு மணி வரையில் செயல்படும். மதியம் ரெண்டு மணிலேருந்து ஆறு மணி வரையிலும் பாராளுமன்றம் வந்து செயல்படும். சரி, ஓகே டன். அடுத்து மூன்றாம் பாலினத்தவர் உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. டைரக்ட் கொஸ்டின் அப்படியே நம்ம மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. மூன்றாம் பாலினத்தவர் ரிலேட்டடாக நம்ம ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். தமிழ்நாட்டில் வந்து மூன்றாம் பாலினத்தவருக்கு நாற்பது வயது ஆனால் அவங்களுக்கு வந்து நம்ம வந்து பென்ஷன் மாதிரி கொடுக்குறோம். ஸோ எவ்வளோ ரூபாய் வந்து பென்ஷன் கொடுக்குறோம். இப்போ ரீசெண்டாக இந்த ரூபாய் இந்த பணத்தை வந்து நம்ம அதிகரிச்சிட்டோம், இன்க்ரீஸ் பண்ணிட்டோம். இப்போ அதிகரித்து அது எவ்வளோ, இப்போ எவ்வளோ வந்து பென்ஷன் பணம் வந்து கொடுக்கப்படுது. அதுபோல் அடுத்து சமூகம் மற்றும் கல்வியில் பின்தங்கியவர்களுக்கான சிறப்பு நடைமுறைகள் பற்றி குறிப்பிடும் விதி எது? சிறப்பு நடைமுறைகள் பற்றி குறிப்பிடும் விதி வந்து ஆர்டிகல் பதினஞ்சு கிளாஸ் ஃபோர் இல்லையா? ஸோ நம்ம என்ன சொல்கிறோம், சட்டத்தின் முன் அனைவரும் சமம். அதுக்கப்புறம் ஜாதி மத இன பிறப்பு பாலின வேறுபாடு காட்டக்கூடாதுன்னு பதினஞ்சில் சொல்லி, ஸோ அதில் ஏதாவது சில இப்போ தனி மனிதர் அரசு வேறுபாடு காட்டக்கூடாது. அப்போ அதில் வேறு ஏதாவது நம்ம வந்து எக்ஸப்ஷன் கொடுக்குறோமா அப்படின்னா கொடுக்குறோம். எப்படி? சமூக மற்றும் சோசியலி அண்ட் கல்வியில் எஜுகேஷனலி பின்தங்கியவர்கள் பேக்வேர்ட் கிளாஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சிறப்பு நடைமுறைகள் ரிசர்வேஷன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இந்த ஃபிஃப்டீன் ஃபோரில் சொல்கிறோம். அதனால தான் ரிசர்வேஷன் வந்து நம்மளால் கொடுக்க முடியுது. ஃபிஃப்டீன் ஃபோர் வந்து அதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தருது. இந்திய குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு இந்திய குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. இல்லை எப்போதும் கேட்டுகிட்டே இருக்கக்கூடிய ஒரு கொஸ்டின் இருக்கும், எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது, how many amendments வந்து இது வரைக்கும் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது கேட்டுகிட்டே இருப்பாங்க. எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது அதை வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். இந்திய குடியுரிமை சட்டம் எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது அப்படின்ட்டு. ஸோ அது அந்த நம்பர் எட்டா ஏழா ஒன்பதா அப்படிங்கிறது கேட்டுகிட்டே இருப்பாங்க. சிவில் உரிமை பாதுகாப்பு சட்டம் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ரிவென்ஷன் ஆஃப் சிவில் ரைட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், பிசிஆர் ஆக்ட்னு பேர். நீங்கள் இந்த பிசிஆருங்கிற வார்த்தை கேள்விப்பட்டிருக்கலாம், அதுதான் இந்த சிவில் உரிமை பாதுகாப்பு சட்டம். அந்த ப்ரொடெக்ஷன் ஆஃப் சிவில் ரைட்ஸ் அப்படிங்கிறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. பர்டிகுலராக அன்டச்சபிலிட்டி அது மாதிரியான இந்த தீண்டாமை மாதிரியான கொடுமைகளை நீக்கிறது தான் பிசிஆர் ஆக்டோட வேலை. சரி, ஓகே டன். ஸோ அடுத்தது வந்து குறைந்தபட்ச ஊதிய சட்டம். குறைந்தபட்ச ஊதிய சட்டம் வந்து மினிமம் வேஜஸ் ஆக்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மினிமம் வேஜஸ் ஆக்ட் அப்படிங்கிறது மினிமம் வேஜஸ் ஆக்ட் அப்படிங்கிறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. மினிமம் வேஜஸ் ஆக்ட் அப்படிங்கிறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் உருவாக்கப்படுது. குறைந்தபட்சமாக இந்த வேலைக்கு இவ்வளோ ஊதியம் அப்படின்னு தரணும்னு சொல்லி சொல்லக்கூடிய சட்டம் தான் அந்த குறைந்தபட்ச ஊதிய சட்டம். அதுபோல் டெல்லி மற்றும் புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இந்த சட்டத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும் நீங்கள். இப்போது எடுத்துக்காட்டாக ஒரு நூறு வேக்கன்சி இருக்குன்னா அந்த நூறு வேக்கன்சிக்கு பத்தாயிரம் பேர் அப்ளிகேஷன் போடுறாங்க அப்படின்னா இவங்களுக்கு எப்படி வேணால் தேர்வு வைக்கலாம். ஆனால் ஜெயிச்சு வந்தால் நூறு பேருக்கு ஒரே சம்பளம் தான். அதுக்கு பேர் தான் குறைந்தபட்ச ஊதியம். அதுவே வந்து இப்போ நார்மலாக ப்ரைவேட் சைடில் நடக்கிறது என்னது, இப்போ பத்தாயிரம் பேர் போட்டி போடுறாங்க, நூறு வேக்கன்சி தான் இருக்குது. அப்போ ஒருத்தர் என்ன சொல்கிறாரு, நான் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு வேலை செய்கிறேன் அப்படிங்கிறாரு. இன்னொருத்தர் வந்து இல்லை இல்லை நான் எட்நூறு ரூபாய்க்கே வேலை செஞ்சு தரேன் அப்படிங்கிறாரு. அப்போ போட்டி அதிகமாக இருக்கிறதுனால இந்த ப்ரைஸ் குறைஞ்சி குறைஞ்சி கடைசியில் நூற்றம்பது ரூபாய்க்கு வேலை செய்கிறாங்க அப்படின்னா இதுதான் வந்து குறைந்தபட்ச ஊதியத்தை ஸ்பாயில் பண்ணக்கூடிய விஷயம். அப்போ எவ்வளோ போட்டி இருந்தாலும் இப்போ பத்து லட்சம் பேர் போட்டி போட்டாலும் tnpsc எக்ஸாமில் கிளியர் பண்ணி நம்ம வேலைக்கு வந்தோம் அப்படின்ட்டுனா அந்த வேலைக்கு என்ன சம்பளமோ அதுதான் சம்பளம், அதுதான் மினிமம் வேஜஸ், குறைந்தபட்ச ஊதியம். அதுதான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இயற்றப்படக்கூடிய சட்டம். இது அரசு சைடில் ஒரு ப்ராப்பரான ரெகனைஸ்டு இன்ஸ்டிடியூஷனல் ஃப்ரேம் ஒர்க்கில் இருக்கக்கூடிய இப்போ ஒரு கல்லூரியோ ஒரு ஒரு ஐடி நிறுவனமோ இது மாதிரியான இடத்துல இது வந்து சரியாக பின்பற்றப்பட்டாலும் கூட ஒரு தனிப்பட்ட தனியார் நிறுவனமாவோ இல்லை ஒரு கிக் ஒர்க்கர்ஸ்ன்னு சொல்லப்படுற கூலி தொழிலாளி மாதிரியான அமைப்புகள்லையோ இது வந்து இன்னமும் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையோட தான் இருக்குது. சரி, ஓகே டன். அடுத்து போவோம். டெல்லி மற்றும் புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு குடியரசுத் தலைவர் தேர்தலில் வாக்குரிமை வழங்கிய சட்ட திருத்தம் எது? அது வந்து எழுபதாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. எழுபதாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. Okay done. அடுத்து அண்ணல் அம்பேத்கர் தொழில் முனைவோ முன்னோடிகள் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த ஆராய்ச்சிகள் மற்றும் சேவை வழங்கினர் வழங்கினர் விவரங்களை அளிக்கும் வலைதளம் எது அப்படின்ட்டுனா தமிழ்நாடு அரசு ரீசெண்டாக இந்த வலைதளத்தை ஆரம்பித்தாங்க. Valar two four point four Valar four point O அப்படிங்கிறது அந்த வெப்சைட்டு, ஒரு போர்ட்டல். இதில் வந்து இந்த சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த ஆராய்ச்சி, சேவை, அது இல்லாமல் பயிற்சி, இந்த மாதிரியான இதெல்லாம் கொடுக்குறது தான் இதோட இது வளர் ஃபோர் பாயிண்ட் ஓ. அதுபோல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்கக்கூடிய அந்த ஸ்கீமு அது எப்போ தொடங்கணும் அப்படின்ட்டுனா செப்டம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இந்த டேட் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அறிஞர் அண்ணாவோட பிறந்த நாள். அப்போ எந்த ஊர்லேருந்து முதன் முதல்ல இது தொடங்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். கேஎம்யூடி அப்படின்னு நம்ம சொல்லுவோம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை. இது வந்து எந்த ஊர்லேருந்து தொடங்கப்பட்டுச்சு? அறிஞர் அண்ணாவோட பிறந்த நாள் அன்னைக்கு தொடங்கப்படுது. எந்த ஊர்லேருந்து தொடங்கப்பட்டுச்சுங்கிறது நமக்கு வந்து அசைன்மெண்ட்டு. எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? இந்த எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி திட்டம் அப்படிங்கிறது வந்து பள்ளிக்கூடத்துக்குள்ளே தூய்மை பணிகளை ப்ராப்பராக பண்ணுறது தான் இந்த திட்டத்தோட வேலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொடங்கப்படுது.
சுத்தம் பண்ணுறது, மரம் நடுறது, அது சார்ந்த மற்ற அந்த தூய்மை பணிகளில் என்னென்னலாம் பள்ளியை வந்து சுத்தமாக வச்சுக்க முடியுமோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஒரு அவேர்னஸை கொடுக்குறது தான் எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி திட்டம். அதுபோல் அடுத்து தகைசால் பள்ளிகள் திட்டம். தகைசால் பள்ளிகள் அப்படிங்கிறது ஒரு மாடல் ஸ்கூல் மாதிரி எடுத்துட்டு செப்டம்பர் அஞ்சு இல்லையா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தகைசால் பள்ளிகள் அப்படிங்கிறது ஒரு மாடல் ஸ்கூல் மாதிரி எடுத்துட்டு தனியார் பள்ளிக்கு இணையாக அந்த அந்த கட்டமைப்பு வசதிகள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லப்படுற கட்டமைப்பு வசதிகளை உருவாக்கி பள்ளிக்கூடத்தை வந்து மேம்படுத்துறது தான் இந்த திட்டத்தோட நோக்கம், ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதுபோல் டிஎன் ரைஸ் என்பதன் விரிவாக்கம் என்ன, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். டிஎன் ரைஸ் அப்படின்னா நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா Tamil Nadu rural incubator and start up enabler அப்படிங்கிறத சுருக்கி தான் டிஎன் ரைஸ் திட்டம் அப்படின்னு கொண்டு வரோம். திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்ட்டுனா empowering woman led rural enterprise. அதாவது இப்போ பெண்களுக்கு இடஒதுக்கீடு அப்படின்னு ஒன்று கொடுத்து வேலை வாய்ப்பை ஏற்படுத்துகிறோம், அது ஒரு பக்கம் இருந்தால் கூட பெண்களுக்கான இந்த தொழில் வாய்ப்புகள், தொழில் முனைவோர் ஆகிறதுக்கான வாய்ப்பு, ஆண்டர்பிரனர் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உலகளவில் மிக குறைவு. இன்றைக்கி இருக்கக்கூடிய ரொம்ப மிகவும் சக்ஸஸ்ஃபுல்லான தொழில் தொழிற்சாலைகள் அப்படின்னு வரும்போது அதில் பெண்களின் பங்களிப்பு, முதல்ல வேலை செய்கிறாங்களா, தலைமை இடத்துல முக்கியமான இடத்துல வேலை செய்கிறாங்களா அப்படின்னு ஒன்று இருந்தால் கூட அதை உருவாக்குற இடத்துல பெண்கள் ஏன் இல்லை, அது மாதிரியான விஷயங்கள் ஏன் இன்னும் நல்ல ஈக்குவலாக ஆணுக்கு ஈக்குவலாக வந்து பெண்ணுக்கு இன்னும் ஏன் கிடைக்கலங்கிற மாதிரியான நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்கிற மாதிரியான ஒரு திட்டம் தான் இந்த டிஎன் ரைஸ். அப்போ அதற்கான வாய்ப்புகளை எப்படி ஏற்படுத்தி தரது, பயிற்சிகளை எப்படி கொடுக்கறது, அந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் தான் இந்த டிஎன் ரைஸ் வந்து பண்ணுறாங்க. ரொம்ப முக்கியமாக ரூரல் உமன், கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பெண்களுக்கான மேம்பாடு, தொழில் முனைவோராக்குவதற்கான மேம்பாடு தான் இந்த திட்டம் டிஎன் ரைஸ். அடுத்து யுரேனியம் சிதைவடைந்து வெளியிடும் வாயு எது? படித்து வச்சுக்கோங்க டைரெக்டாக. யுரேனியம் வந்து சிதைவடைந்தால் ரேடான் வாயு. யுரேனியம் நம்ம படிப்போம், இந்த நியூக்ளியர் ரியாக்டர்ஸாக படிப்போம். அப்போ வந்து சிதைவடைந்தால் ரேடான் வாயுவை வெளியிடும். ஹைப்பர் தைராய்டிசம் மற்றும் புற்றுநோயை குணப்படுத்தும் ஐசோடோப் வந்து எது? இந்த ஐசோடோப் இதற்கான பதில் வந்து அயோடின் நூற்றி முப்பத்தி ஒன்று. தைராய்டிசம் வந்துருச்சுனாவே நீங்கள் அயோடின் சார்ந்த ஐசோடோப் தான் அப்படின்னு யூகிச்சு அயோடின் எழுதிடலாம். இதில் வந்து புரோட்டானின் எண்ணிக்கை சமமாக இருக்கும், நியூட்ரானின் எண்ணிக்கை மாறும். இந்த நியூட்ரான்களின் எண்ணிக்கை மாறுறது தான் நம்ம வந்து ஐசோடோப் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்படி மாறக்கூடிய அந்த நியூட்ரானின் எண்ணிக்கை மாறி இருக்கக்கூடிய அந்த அயோடின் நூற்றி முப்பத்தி ஒன்று வந்து என்ன பண்ணுது அப்படின்ட்டுனா தைராய்டிசம் மற்றும் புற்றுநோயை குணப்படுத்துது அப்படின்னு அறியப்படுது. அதுபோல் தேசிய காற்றாலை நிறுவனம் தொடங்கப்பட்ட ஆண்டு, தேசிய காற்றாலை நிறுவனம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. இந்திய அளவில் தமிழ்நாடு தான் மிக அதிகமான காற்று மூல மின்சாரம் உற்பத்தி பண்ணுது. ஸோ இப்படி இருக்க இந்தியாவில் இந்த சைடு மேற்கு தொடர்ச்சி மலை, இந்த சைடு கிழக்கு தொடர்ச்சி மலை. அப்போ இந்த பக்கத்தில் வீசக்கூடிய காற்று வந்து எங்கேயும் போகிறதுக்கு இல்லாமல் இப்படியே கொண்டு வரப்பட்டு இங்கே கன்னியாகுமரி வழியாக தான் காற்று வந்து எக்ஸிட் ஆகுது. அப்படி எக்ஸிட் ஆகுறதுனால இந்த இடத்துல இந்தியாவில் மிக அதிகமான அளவு காற்றாலை உற்பத்தி ஆகுது. கிளியராக புரிஞ்சுக்கிறீங்கன்னு இருக்கேன். ரொம்ப சிம்பிள் தான், ப்ராப்பராக அது புரிஞ்சுக்கலாம். இந்தியா இப்படி இருக்குது அப்படின்ட்டுனா இந்தியாவில் வந்து இந்த சைடு மேற்கு தொடர்ச்சி மலை, இந்த சைடு கிழக்கு தொடர்ச்சி மலை. அதனால் இந்தியாவில் வந்து இங்கே உருவாகக்கூடிய காற்றுகள் வந்து இந்த மலைகள் இருக்கிறதுனால வெளியே போக முடியாமல் இது வந்து இங்கே தான் வந்து வெளியேறுது. அப்படி இங்கே வெளியேறதுனால இந்த இடத்துல நம்ம காற்றாலைகளை உருவாக்கி இந்தியாவின் மிக அதிகமான காற்றாலை மூலம் மின்சாரம் உற்பத்தி பண்ணக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு வந்து திகழுது. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய மலைகள் வந்து இந்த காற்றை வெளியே போக அனுமதிக்கிறது இல்லை. அது வந்து ஞாபகத்தில் வச்சுக்கணும். தேசிய காற்றாலை நிறுவனம் நிறுவப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. தமிழ்நாட்டின் பரப்பளவு ஒரு ரொம்ப முக்கியமான ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின், ஒரு ஜென்ரலான கொஸ்டின் இல்லையா? தமிழ்நாட்டின் பரப்பளவு அப்படின்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி ஐம்பத்தெட்டு கிலோமீட்டர், ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி ஐம்பத்தி எட்டு சதுர கிலோமீட்டர், சதுர கிலோமீட்டர் ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி ஐம்பத்தெட்டு சதுர கிலோமீட்டர். அடுத்த கேள்வி, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல் தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை, விடுபட்ட சீர்களை நிரப்புக. இகழ்வார் பொறுத்தல் தலை, பொறுத்தல் இல்லை, இகழ்வார் பொறுத்தல் தலை, அவ்வளோதானே. ஸோ அப்போ இகழ்வார் இங்கே தான் டேஷ் கொடுத்துருக்கோம், அதனால் இகழ்வார். Okay done. அடுத்து வந்து செல்வங்களுள் சிறந்த செல்வம் எது என வள்ளுவர் கூறுகிறார். செல்வங்களுள் சிறந்த செல்வம் வந்து அருளாகிய செல்வம். செல்வங்களுள் சிறந்த செல்வம் அருளாகிய செல்வமே சிறந்த செல்வம். சரி, ஓகே டன். நான் இன்றைக்கான கேள்வியெல்லாம் திரும்ப படிக்கிறேன், ப்ராப்பராக வந்து கேட்டுருங்க. ஸோ நம்பர் ஒன் ஃபஸ்ட்டு கேள்வி வந்து காந்தியடிகள் தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று யாரை அழைத்தார்? கடலூர் அஞ்சலை அம்மாள். அதுபோல் அறிஞர் அண்ணா தொடங்கிய திராவிட நாடு என்ற பத்திரிகை வெளியிட்ட பருவம் வந்து வார இதழ். துணை கேள்விகள் எல்லாம் ஒரு மாதிரி நீங்கள் உள்வாங்கி அதில் வந்து பதில் சொல்லுங்கள். நீதி கட்சியை சார்ந்த சென்னை மேயர் பி பாசுதேவ் நடத்திய பாலபாரதி என்ற இதழின் ஆசிரியராக நியமிக்கப்பட்டவர் அறிஞர் அண்ணாதுரை. அதுபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு துறையூரில் நடைபெற்ற சுயமரியாதை மாநாட்டின் தலைவர் யார் அப்படின்னா அறிஞர் அண்ணா. அதுபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மயிலாடுதுறையில் இசை வேளாளர் மாநாட்டை நடத்தியவர் யார் அப்படின்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். அதுபோல் வீர தமிழன்னை என்று புகழப்பட்டவர் வந்து டாக்டர் தர்மாம்பாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு பூனாவில் அனைத்திந்திய பெண்கள் மாநாட்டை நடத்தியவர் யார் அப்படின்னா டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார். ராஜகம்பீர சதுர்வேதி மங்கலத்தை உருவாக்கியவர் யார் அப்படின்னா முதலாம் ஜடவர்மன் குலசேகர பாண்டியன். திருமந்திரம் ஓலைநாயகம் என்ற அதிகாரி யார் ஆட்சியில் இருந்தார்? சோழர்கால ஆட்சி. மலபார் கருமிளகு கொண்டு வந்து எகிப்து மன்னனின் உடல் எங்கிருந்து மலபார் கருமிளகு கொண்டு வந்து எந்த எகிப்து மன்னனின் உடல் பதப்படுத்தப்பட்டது அப்படின்னா இரண்டாம் ராம்சஸ். விஜயநகர ஆட்சியை நிறுவ ஹரிஹரர் மற்றும் புக்கருக்கு உதவி செய்தவர் யார் அப்படின்னா துறவி வித்யாரண்யர். அதுபோல பாராளுமன்றத்தில் கேள்வி நேரம் எப்போது நடைபெறும்? பதினோரு மணியிலிருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். மூன்றாம் பாலினத்தவர் உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. சமூகம் மற்றும் கல்வியில் பின்தங்கியவர்களுக்கான சிறப்பு நடைமுறைகள் பற்றி குறிப்பிடும் விதி எது? ஆர்டிகல் பதினைந்து கிளாஸ் நாலு. இந்திய குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. சிவில் உரிமை பாதுகாப்பு சட்டம் protection of civil rights act இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. குறைந்தபட்ச ஊதிய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. டெல்லி மற்றும் புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தலைவர் தேர்தலில் குடியரசுத் தலைவர் தேர்தலில் வாக்குரிமை வழங்கிய சட்ட திருத்தம் வந்து எழுபதாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. அண்ணல் அம்பேத்கர் தொழில் முனைவோர் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு.
சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் சேவை வழங்கிய வழங்கினரின் வழங்கினரின் விவரங்களை அளிக்கும் வலைதளம் வந்து வளர் ஃபோர் பாயிண்ட் ஓ. அதுபோல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தொடங்கப்பட்ட நாள் எது? செப்டம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அந்த பள்ளிக்கூடத்தில் தூய்மை பணிகள் செய்கிற தகைசால் பள்ளிகள் திட்டம் தொடங்கப்பட்டது செப்டம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. டிஎன் ரைஸ் என்பதன் விரிவாக்கம் என்ன? Rural incubator and start up enabler. Rural incubator start up enabler பெண்கள் சார்ந்த திட்டம் இது. அதுபோல் அடுத்து வந்து யுரேனியம் வாயு சிதைவடைந்து எதை வெளிப்படுத்தும் அப்படின்னா ரேடான் வாயு. யுரேனியம் சிதைவடைந்தால் ரேடான் வாயு வெளிப்படுத்தும். அதுபோல் தைராய்டிசம் மற்றும் புற்றுநோயை குணப்படுத்தக்கூடிய ஐசோடோப் எது அப்படின்றனா அயோடின் நூற்றி முப்பத்தி ஒன்று. அதுபோல் தேசிய காற்றாலை நிறுவனம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. தமிழ்நாட்டின் பரப்பளவு ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்து ஐம்பத்தெட்டு சதுர கிலோமீட்டர். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல் தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. செல்வங்களுள் சிறந்த செல்வம் என வள்ளுவர் எதை கூறுகிறார் அப்படின்னா அருளாகிய செல்வம். சரி, ஓகே டன். ஸோ இன்னைக்கான முப்பது கேள்விகள் வந்து நம்ம பார்த்துட்டோம். தொடர்ந்து படிப்போம். தமிழில் இதே போல் வந்து தினம் எழுபது கேள்விகள் பார்த்துட்ருக்கோம். ஜிஎஸ்ல தினம் முப்பது கேள்விகள் பார்க்குறோம். தொடர்ந்து வந்து ரெண்டையும் வந்து ரெண்டு வீடியோவையும் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து அதை நல்லா ரிவைஸ் பண்ணி வச்சுக்கிட்டு முழுமையாக படிங்க. சாய சாயந்தரத்தில் நம்ம வந்து கணிதம் மேத்தில் வந்து லைவ் கிளாஸ் வந்து எடுக்கிறோம். அதுவுமே முடிஞ்ச லைவ்லேயே பாருங்கள். இல்லைனா பிறகு கூட அந்த டாபிக் ரிலேட்டடாக, ஏன்னா பிவைக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸாக எடுக்கிறோம். அதனால் பொறுமையாக கூட அதை வந்து பார்த்து வச்சுக்கோங்க. நம்மளோட டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணாமல் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் தான் நம்ம இது சார்ந்த டீட்டெயில் சொல்கிறோம். டெலிகிராமில் போயிட்டு G K Shankar learning institute, L E A R N I N G learning institute அப்படின்னு நீங்கள் வந்து டெலிகிராமில் போய் டைப் பண்ணிங்கன்னா நம்ம Telegram Channel வரும். ஸோ அதில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் தான் அந்த லைவ் சார்ந்த அப்டேட் ஏதாவது இருந்ததுன்னா நம்ம வந்து கொடுக்குறோம். வேறொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you. Tata.